ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என் சமையல் அறையில் இன்றைக்கி chicken gravy, hotel style chicken gravy. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு என் பையனுக்காக செஞ்சது சப்பாத்திக்கு. இது சப்பாத்தி, புரோட்டா, சோறு, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நாம் ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாக தான் வெங்காயம் இருந்துச்சு. அதை நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிஞ்சு சோம்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதை நாம் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதே எண்ணெயில் வெங்காயம் போட்டு வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம நல்லா வத அந்த இஞ்சி பூண்டு வாசம் போகணும். அதோட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷில் நாம் தக்காளியே சேர்க்க போகிறதில்ல. தக்காளி அதிக விலை விற்கும் போது நாம் நான்வெஜ் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டயத்தில் இதை செஞ்சு பாருங்கள். இப்போது கால் ஸ்பூனு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூனு மிளகா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இது வதக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தக்காளி கிடையாது, தக்காளி இல்லாமல் ஒரு நான்வெஜ் இன்ஷால்லா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் சிக்கனை கழுவி வச்சுருக்கோம். அந்த சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு கால் கிலோ சிக்கன் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் மேலே அந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகணும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த வறுத்த வெங்காயம், பட்டை, கிராம்பு அதை போட் அதை அரைச்சி அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி இது நல்லா கொதிக்க விட்டு இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம் சோ சாதத்தில் போட்டு. ஆனால் நான் வந்து கிரேவியாக செய்கிறேன். தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதில் தக்காளி சேர்க்காம நாம் செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது என் பையனுக்கு ஸ்கூலுக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் நான் செஞ்சு கொடுத்தேன். அவனுக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.